அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை நான்கு முப்பது விற்பனை பதிவுகளில் நான்கு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் வந்து முதல் இரண்டு பதிவுகள் வந்து ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்தும், மீதி இரண்டு பதிவுகள் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்தும் போடுறோங்க. டிஸ்பிளேல மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க மூணா நீத்துங்க ரெட் சிந்தி மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. ஒரு வாரத்தில் கன்று போடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு மூணு மூணு ஆறு லிட்டர் பால் கண்ணுக்கு போக பீச்சிக்கலாமுங்க. நல்ல குணம்ங்க. தெளிவான மாடு, மூணா நீத்து மாடு, ஒன்பது மாதம் சினை மாடு, ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். நல்ல காம்பு அமைப்புங்க. காம்பு காம்பு நல்ல இடைவெளிங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. நல்ல தெளிவாக இருக்கும். வீட்டு தேவை பாலுக்கு மாடு தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. மூணா நீத்துங்க, ஒன்பது மாதம் சினைங்க, ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். கால் அணைக்க வேண்டியதில்லை. நல்ல குணம்ங்க. கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்கும் சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டு. விற்பனை விலை நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. இன்றைக்கி எல்லாருமே பிரதானம் வந்து பால் தானுங்க. முதல்ல காங்கேய மாடுகள் அதிகப்படியான எண்ணிக்கையில் விற்பனையாச்சுங்க. இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழு காலகட்டங்களில் ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு பின் காங்கேய மாடுகளினுடைய வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருந்தது. அப்போ வந்து எல்லோரும் தேர்வு செஞ்சு வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா பால் வர்க்கமான மாடுகள் அப்போவும் எண்ணிக்கையில் இருந்ததுங்க. ஆனால் அன்னைக்கு வந்து அழகு லட்சணங்களை மட்டுமே முன்வைத்து காரி, செவலை, காராம்பசு இந்த மாதிரியான நிறங்களுக்கு ரொம்ப முன்னுரிமை கொடுத்து அதிக விலைக்கு வாங்கி ஒரு நான்கு டு ஐந்து வருடங்களில் வந்து பார்த்திங்கன்னா காங்கை மாடுகள் இன்றைக்கி வாங்கி விற்கிறதுக்கூட மாடுகள் இல்லாத நிலைக்கு வந்துருச்சுங்க. எல்லோரும் விரும்புகிறது ஒரு ஐம்பது ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே நம்ம வீட்டு தேவை பாலையும் பூர்த்தி பண்ணணும், கறந்துட்டு விற்றாலும் நட்டம் போகக்கூடாது. அதே சமயம் கொஞ்சம் நாட்கள் அதிகமாக கறக்கணும், ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதத்துக்கு ஒரு ஈத்து கறக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அந்த மாதிரியான தேவைகளுக்கு ஏற்றவாறும் நம்ம வந்து பதிவுகள் கொண்டு வர்றோங்க. அதில் தான் இந்த மாடு ரெட் சிந்தி மாடு மூணா நீத்து ஒன்பது மாதம் செனை, ஒரு வாரத்தில் கன்று போட்டு மூணு மூணு ஆறு லிட்டர் பால் கறக்குங்க. மடி செட் நல்லா இருக்குங்க. இன்னும் கூட கொஞ்சம் சேர்ந்து வரலாம். அதை நம்ம வைக்கிற பக்குவத்தை பொறுத்து தான். விலை நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க ஒரு மறை வெள்ளை புள்ளி இல்லாத நல்ல கொம்பு தலையில் இருக்கிற ஜெட் பிளாக் காராம்பசு கன்று கிடாரி கன்றுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா பதினாலு மாதங்கள் ஆகுதுங்க. இருந்த இடத்துல பக்குவம் குறைவுங்க. அதனால் வந்து சரியான பராமரிப்பு இல்லாமல் போயிடுச்சுங்க. தெளிவான கிடாரி, காராம்பசு கிடாரி, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரிங்க. சுழி சுத்தம்ங்க. மழை வந்து தூரில் இருந்துகிட்டே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா மேலே திட்டு திட்டாக இருக்கும். ஆனால் எந்த விதமான மறை வெள்ளை புள்ளி எதுவும் கிடையாதுங்க. சுழி சுத்தம்ங்க. வயசு பதினாலு மாதம் ஆகுது. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. கொம்பு முகம் எதுவுமே கழியாதுங்க. நாளைக்கு நல்ல மாடாக வந்து சேரும். பக்குவம் மட்டும் குறைவுங்க. இருந்த இடத்துல வாடலாக விட்டுட்டாங்க.
அதை மட்டும் நாம் நல்லா குடல் புழு நீக்கம் முறையாக பண்ணி ரெண்டு நேரம் அடர் தீவனம் கொடுத்து நல்லா பராமரிக்கும் பட்சத்தில் நல்ல கிடாரியாக வந்து சேரும். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. பதினாலு மாதங்களான சுழி சுத்தமான மறை வெள்ளை புள்ளி இல்லாத ஒரு காராம்பசு கிடாரி விற்பனை விலை இருபதாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்த இரண்டு பதிவுகளும் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. முதல் பதிவாக பார்க்கறதுங்க ஒரு பிள்ளை காளை கண்ணுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. தொப்புள் கொஞ்சம் இறக்க இருக்குதுங்க. வண்டிக்கு உழவுக்கு நம்ம வந்து தேவைன்னா பயன்படுத்தலாமுங்க. இனவிருத்திக்கு பயன்படுத்த முடியாது. தொப்புள் இறக்கமாக இருக்கிறதுனால அதை எல்லோரும் விரும்ப மாட்டாங்க. கன்று பன்னெண்டு மாதமான ஒரு பிள்ளை காளை கண்ணுங்க. பிள்ளையும் செவலையும் கலந்த மாதிரி இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது எதுவும் கிடையாதுங்க. நல்ல உடம்பு கணத்தில் நல்ல பெருங்கண்ணாக இருக்குங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிக்கலாம். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்சில் பண்ணிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடுங்க. சந்தை மதிப்பில் ஒரு காளைக்கன்று வேணும், ஒரு பன்னெண்டு மாதத்த கன்று வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தேர்வு பண்ணி வாங்கிக்கலாம். விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய். வயது பன்னிரெண்டு மாதங்கள். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க உம்பளச்சேரி மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா புங்கனூர் சினையூசி போட்டு பிறந்த புங்கனூர் குட்டை கிடாரி கன்றுங்க. கன்றினுடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கும் கொஞ்சம் அதிகமாக தான் உயரம் இருக்குங்க. மினியேச்சராக வந்து சேருங்க. கன்றுக்காகவும் நீங்கள் மாடு வாங்கலாம், பாலுக்காகவும் மாடு வாங்கலாம். கால் அணைக்க தேவையில்லைங்க. பாலோட அளவீடு கண்ணுக்கு விட்டது போக நேரம் ஒவ்வொரு லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. ரொம்ப நல்ல குணமுங்க மாடு. ஏன்னா போன ஈத்து நம்மளுடைய நண்பர் அவங்க வச்சுருந்தாங்க. அவங்க தான் வந்து புங்கனூர் குட்டை சினையூசி போட்டிருந்தாங்க. அதே மாதிரி புங்கனூர் குட்டை கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. இந்த மாதிரியான கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா முப்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சில ஆந்திராவில் சில இடங்களில் நம்ம நேரில் போய் பார்க்கும்போது விலை அந்த மாதிரி குறிப்பிட்றாங்க. கன்று மாடு இரண்டும் சேர்த்து விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. முனாநீத்துங்க மாடு உம்பளச்சேரி மாடு. கன்று வந்து புங்கனூர் குட்டை கன்று கிடாரி கன்று. கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு லிட்டர் கறந்துட்டு விட்டிங்கன்னா கன்று வயிறு ரொம்ப பொறுக்க ஊட்டிக்குங்க. மாட்டில் பால் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல குணம். யார் வேணாலும் ஸ்டூல் போட்டு உட்காந்து கறந்துக்கிற அளவுக்கு இருக்குது. விற்பனை விலை முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க.